இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு I P L தொடருடன் ஓய்வு பெற இருக்கும் இந்திய கிரிக்கெட் வீரர் மகேந்திர சிங் தோனி தமது கிரிக்கெட் வாழ்வில் இதுவரை செய்யாத ஒரு விடயத்தை நேற்று செய்திருக்கிறார். பஞ்சாப் கிங்ஸ் அணிக்கு எதிரான போட்டியின் போது சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி துடுப்படுத்த ஆடியது. இதன் போது அவர் ஒன்பதாவது வரிசையில் துடுப்படுத்த வந்தார். அவர் இருபதுக்கு இருபது கிரிக்கெட் வாழ்வில் இதுவரை மூன்றாம் வரிசையில் இருந்து எட்டாம் வரிசை வரை துடுப்படுத்த இருக்கிறார். எனினும் ஓய்வு பெறும் நிலையில் தற்போது அவர் ஒன்பதாவது வரிசையில் துடுப்படுத்தாட வந்தது அனைவரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியது. எனினும் வந்தவர் வழமையான அதிரடியை காட்டாமல் முதலாவது பந்திலேயே ஆட்டமிழந்திருக்கிறார். இது டோனியின் ரசிகர்கள் மத்தியில் பேசப்படும் பொருளாக மாறியிருக்கிறது. எனினும் இந்த போட்டியில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி வெற்றி பெற்றிருக்கிறது.